என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வர்றவங்களில் ஒரு ஒரு நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, என்னுடைய பையனோ பொண்ணோ வந்து தூக்கத்திலேயே வளர்ந்த பசங்க வளர்ந்த பசங்க தூக்கத்திலே ஒன்றுக்கு போயிடுறாங்க, யூரின் போயிடுறாங்க அப்படின்றது. இது வந்து சின்ன குழந்தைங்க இல்லை, நான் சொல்கிறது பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது, இருபத்தஞ்சி வயசு ஆனவங்க கூட சரி, கல்யாணம் ஆனவங்களும் சரி, இதில் வந்து அது கட்டுப்படும். இது பழங்கால ஒரு முறை தான், இது இன்னும் புது முறை கிடையாது. பழங்காலத்தில் கிராமப்புறங்களில் கொஞ்சம் வளர வளர கஷ்டன்றதுனால இது மாதிரி பண்ணாங்க. வளர்ந்துட்டா நமக்கு கஷ்டமாக இருக்கும், ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குங்கிறதுனால இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றம் இருக்கும். கொஞ்சம் மெனக்கடணும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வர்றவங்களில் ஒரு ஒரு நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, என்னுடைய பையனோ பொண்ணோ வந்து தூக்கத்திலே வளர்ந்த பசங்க வளர்ந்த பசங்க தூக்கத்திலே ஒன்றுக்கு போயிடுறாங்க, யூரின் போயிடுறாங்க அப்படின்றது. இது வந்து சின்ன குழந்தைங்க இல்லை, நான் சொல்கிறது பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது, இருபத்தஞ்சி வயசு ஆனவங்க கூட சரி, கல்யாணம் ஆனவங்களும் சரி, தூக்கத்திலே யூரின் போயிடுறது, ஒன்றுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறது. இது இதுக்கு ஆன்மீக ரீதியில் ஏதாவது விஷயங்கள் இருக்கான்னா இருக்குது. ஏன்னா ரெண்டு வயசு மூணு வயசு வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஒரு நாலு வயசு வரைக்கும் கூட பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் குழந்தைங்க பாத்ரூம் போகணுன்றது அவங்களுக்கு தோணும், அவங்க போய் போயிட்டு வருவாங்க. இல்லை அம்மாவை அப்பாவை யாராவது எழுப்பின்னு போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வருவாங்க. அதை தாண்டும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துலேயோ அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர, அதுவும் ஆண் குழந்தைகள் பல பெண் குழந்தைங்களுக்கு அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது ஒரு ரொம்ப அசிங்கப்படுவாங்க. இப்போ நிறைய பேர் கல்யாணம் ஆகியும் பெண்கள் வந்து தூக்கத்தில் பாத்ரூம் போகிற விஷயம் இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம். நம்மக்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வர்றவங்க வீட்டில் இதெல்லாம் தெரியுது. என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நம்ம உங்கள் வீட்டில் இருக்காங்க, உங்கள் குழந்தையோ உங்கள் பெரியவங்களோ இல்லை நீங்களே கூட சரி இருக்காங்க அப்படின்னா ஒரு பரிகாரம் ஒன்று செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு தெரியும். லைனிங் துணி, இந்த துணி வேணும். லைனிங் துணி, இந்த ஜாக்கெட்டுக்குள்ளே வைக்கிற துணி இருக்கிற லைனிங் துணின்னு சொல்லுவாங்க. அது வந்து சிகப்பு கலரில் வாங்கிட்டு வந்துருங்க, ஒரு அரை மீட்டரு. அதை வாங்கிட்டு வந்து நல்லா அலசி, இப்போ அந்த அதில் கஞ்சி இருக்கும், அந்த துணியில் கஞ்சி இருக்கும். பல வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கிறது தான் இது. அந்த கஞ்சை நல்லா முதல்ல நல்லா நீங்கள் தோச்சி தோச்சி எடுத்துடணும். அதை அது சாதாரண துணி மாதிரி ஆயிடணும், சாதாரணமாக காட்டன் துணி மாதிரி ஆயிடணுமே தவிர கஞ்சி இருக்கக்கூடாது. அப்படி ஆன பின்னாடி அதை என்ன பண்ணுங்கள், நமக்கு ஒரு ஒரு கால் மீட்டர் போய் அதிகம் அந்த அளவுக்கு தான் வேணும். அதை எடுத்துக்கிட்டு எருக்கஞ்செடி இருக்குது பாருங்கள், அது நிறைய இடத்துல வ வளர்ந்து கிடக்கும். அந்த எருக்கஞ்செடி வந்து செ சென்னையில் இல்லை இப்போ கிராமங்கள்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லா இடத்துலையுமே எருக்கஞ்செடி இருக்கும். அந்த எருக்கஞ்செடி எதுன்னு எருக்கஞ்செடினா தெரியுமா? நெட்டில் போட்டு பாருங்கள் காட்டும். அப்படி இல்லைன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நேரத்தில் இப்போ பிள்ளையாருக்கு மாலை, எருக்க மாலைன்னு சொல்லிட்டு ஒரு மாலை போட்டு விடுவாங்க பாருங்கள். அது ரொம்ப விசேஷமான செடி. அது அது வரலாறு புராணத்திலேருந்தே இருக்காது. காசிலெல்லாம் இப்போ போனீங்க அப்படின்னு, காசியில் இப்போ இல்லை, எப்போ போனாலும் சா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்ம பால் எருக்கம் பூவை போட்டு தான் கொடுப்பாங்க. அவ்வளோ விசேஷம் அது. இப்போ புராணத்துலேயே அந்த செடிக்கு இடம் உண்டு. அந்த எருக்கஞ்செடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதை எங்கே உடைச்சாலும் பால் கொட்டும். எத் அந்த ஒரு இலை இலை இலையாக இருக்குல்ல, அந்த இலையை எப்படி உடச்சிங்கன்னா புடபுடன்னு பால் வரும். பாதியில் உடைச்சாலும் வரும், எங்கே உடைச்சாலும் பால் அதிகமாக கொட்டும். இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த அந்த துணி இருக்குது பாருங்கள், அந்த இப்போ நம்ம லைனிங் துவச்சி வச்சுருக்கிறோமே அந்த அழுக்கெல்லாம், அதாவது அந்த கஞ்சி போகிற மாதிரி நீங்கள் சோப் போட்டு துவைக்கக்கூடாது. அதை என்ன பண்ணுங்கள், இந்த எருக்கம் செடியை உடச்சிங்கன்னா பால் வரும். அதை இந்த துணியில் தடவிக்கிங்க. இன்னொன்று உடைங்க பால் வரும், இன்னொன்று உடைங்க பால். ஓர உங்களால் முடிஞ்ச மட்டும் இந்த துணியில் வந்து அந்த எருக்கம் பாலை சேர்க்கணும். அது அப்படியே ஊறிக்கும், இழுத்துக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து அந்த எருக்கம் பாலை அதில் சேர்க்குறீங்களோ அவ்வளோ வந்து நல்லது அது. இந்த மாதிரி அப்படியே நிறைய ஓரளவுக்கு சேர்த்த உடனே அதை என்ன பண்ணுங்கள், வீட்டில் கொண்டாந்து நிழலில் காய வச்சுருங்க. வெயிலில் காய வைக்காதீங்க. நிழலில் காய போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அது நல்லா காஞ்ச உடனே கற்பூரத்தில் காட்டி இதை எரிக்கணும். இப்போ கற்பூரத்தை எரிய விட்டுட்டு அதில் இப்படி காட்டினீங்கன்னா, அந்த துணியை ஒரு குச்சி வச்சு இப்படி காட்டினீங்கன்னா அந்த கு அந்த துணி எரிஞ்சு போகும். நமக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ணீங்க, அந்த துணியை எரித்து அதுலேருந்து வரக்கூடிய அந்த கறி பவுட்ரு வேணும். கறி ஒரு துணியோ ஒரு பேப்பரோ எரிஞ்சால் கறி ஆகும் இல்லையா, அந்த கறி பவுட்ரு தான் இப்போ நமக்கு வேணும். அது நீங்கள் வேறு டெக்னிக்கில், ஆனால் வந்து நீங்கள் வந்து இப்போ வேறு எதுலேயும் போட்டு அதை எரிச்சின்னு உட்காந்துருக்கூடாது. கற்பூரத்தை காட்டி கற்பூரத்தை வழியாக எரிச்சிங்க. இல்லைனா ஒரு விளக்கு ஏற்றி விளக்குடைய நெருப்பில் வந்து நீங்கள் இப்போ இப்போ காட்டி எரிச்சிக்கலாம். எரித்து அந்த கறியை தட்டி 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 எடுத்து வச்சிங்க. ஒரு சின்ன மண் அகலில், மண் அகலாக இருக்கணும், தட்டில் கிட்டில் இதெல்லாம் வைக்காதீங்க. இல்லை ஒரு கண்ணாடி பவுலு பீங்கான மாதிரி கூட வச்சுக்கலாம் நீங்கள். தட்டு வேண்டாம், இரும்பு இது வேறு எதுவும் மெட்டல் வேண்டாம். சேகரிச்சிங்க. இப்போ இது ஓரளவுக்கு உங்களுக்கு இது சேர்ந்து போகும். இந்த இந்த கறி, அந்த அந்த கறியை பத்திரமா எடுத்து வச்சு அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, இலுப்ப எண்ணெய்னு ஒரு எண்ணெய் நாட்டு மருந்துகளில் கேட்டாலும் கிடைக்கும், எல்லாருக்குமே தெரியும். இலுப்ப எண்ணெய் வேணும். இந்த இலுப்ப எண்ணெய்னு ஒரு பத்து சொட்டு விட்டு இப்படி குழச்சிங்கன்னா குழையும். அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு அது குழஞ்சி போகும். அதை எடுத்து என்ன பண்ணுங்க, அடி வயிற்றுல தொப்புள்ளையும் அடி வயிற்றுலையும் ஒரு ஒரு சொட்டு வச்சுக்கின்னு நெத்தியில் ஒரு சொட்டு வச்சுன்னு படுத்துக்க சொல்லுங்கள். இவ்வளோதான். நெத்தியில் ஒன்று, யாருக்கு வேணுமோ அவங்க நெத்தியில், தொப்புளில் அடி வயிறு, அதாவது அந்த பிறப்புறுப்புக்கு கொஞ்சம் மேலே தொப்புள்ளையும் வச்சுக்கணும், பிறப்புறுப்புக்கு கொஞ்சம் மேலே அங்கேயும் ஒரு ஒரு பொட்டு வச்சுக்கோங்க, நெத்திலையும் வச்சுக்கோங்க. படுக்கும்போது வச்சுக்கலாம். இவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். இது வச்சா விரதம் இருக்கணுமா, பத்தியமாக இருக்கணுமா, கறிமீன் சாப்பிட அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைப்படி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். இதில் வந்து அது கட்டுப்படும். இது பழங்கால ஒரு முறை தான், இது இன்னும் புது முறை கிடையாது. பழங்காலத்தில் கிராமப்புறங்களில் இந்த மாதிரி குழந்தைங்க இப்படி ஆகுதுன்னா, இப்போ தான் அந்த அந்த குழந்தைங்க பாத்ரூம் போனால் ஆகாத அளவுக்கு அந்த இதெல்லாம் ஏதோ இது மாதிரி து ஒரு வெள்ளையாக ஒரு இது மாதிரி கட்டி விட்றாங்களா, அது என்ன பேருன்னு தெரியல, பேம்பஸ் அதோ என்ன ஒன்று. அப்போ அதெல்லாம் கிடையாது.
வ- வ- இப்போல்லாம் வளர்ந்தவங்களே கூட அதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் வளர வளர கஷ்டன்றதுனால இது மாதிரி பண்ணாங்க. வளர்ந்துட்டா நமக்கு கஷ்டமாக இருக்கும் யூரின் போகிறது, தன்னை அறியாமல் போயிடுவாங்க. அது அது வந்து நமக்கு கொஞ்சம் பாதிப்பு, வீக்னஸ்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அது பாதிப்பு, கஷ்டமாக இருக்கும். ஒரு இடத்துக்கு ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் போய் படுக்கிறதுக்கோ அல்லது ஒரு கல்யாணம் காட்சிக்கு போனால் படுக்கிறதுக்கோ கஷ்டமாக இருக்கும். எந்த நேரம் வந்துருமோன்னு பயம் இருக்கும், அசிங்கமாக போயிடுமேன்னு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் போகிறதே கிடையாது. சொந்தக்கார வீட்டுக்கே போக மாட்டாங்க, ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குங்கிறதுனால. இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றம் இருக்கும். கொஞ்சம் மெனக்கடணும், இது ஒன்றும் செலவு கிடையாது, ஆனால் மெனக்கடணும். அந்த செடியை தேடி போய் அதை உடச்சி எடுக்கணும். எருக்கஞ்செடி ஆனால் எல்லா இடத்துலையும் கிடை எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஏரி ஓரங்களெல்லாம் பாருங்கள் எருக்கஞ்செடி இருக்கும். மெனக்கட்டாக நினைஞ்சிடும். யாருக்கிட்டையாவது நம்மக்கிட்ட தெரிஞ்சவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க கிட்ட சொன்னால் கூட கொண்டாந்துருவாங்க, இல்லை நம்மளே போய் தேடி எடுத்துக்கலாம். ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம் இல்லை. அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தூக்கத்தில் யூரின் போகிறது, இது இருபத்தஞ்சி முப்பது வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, பதினஞ்சு வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாருக்கு வேணாலும் யாராக இருந்தாலும் இதை யாருக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா ஆறு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, ஐந்து ஆறு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் பயன்படுத்தணும். அதுக்குள்ளே பயன்படுத்துறது பண்ணக்கூடாது. ஏன்னா இயற்கையிலேயே குழந்தைகளுக்கு சில பேர் சில குழந்தைங்க வந்து ரெண்டு மூணு வயசுலேயே சொல்லும் எனக்கு வந்து, சில குழந்தைங்க நாலு வயசில் சொல்லும், சிலது அஞ்சு வயசு வரைக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் கணக்கு எடுத்துக்கூடாது. ஆறு வயது ஏழு வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் கொஞ்சம் அப்படின்னு யோசிக்குது. மற்றபடி குழந்தைங்களுக்குலாம் அதை செய்யக்கூடாது, அது தப்பாக போயிடும். பெரியவங்களுக்கு யார் வேணாலும் செய்துக்கலாம், இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பொட்டு மாதிரி செஞ்சு தானே வச்சுக்கிறோம், நல்லது. இப்போ இப்படி செஞ்சீங்கன்னா அந்த இரவு நேரத்தில் நம்மளை அறியாமல் யூரின் போகிற ஒரு விஷயம், அந்த ஒன்றுக்கு போகிறது வந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். இது ஒரு கிராமப்புற வைத்தியம் மாதிரி தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது. தாராளமாக இதை செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.